பூமி கிடுகிடுங்களே, பூலோகம் தடுக்கிடுவேன். கண்ட கண்ட மன்னர்கள் என்னை கண்டால் பயந்து ஓட, பார்த்த மன்னர்கள் என்னை கண்டால் பயந்து ஓட.
ஏ எடுத்து முழுங்கி போடும் ஜாக்கிரதை.
எங்கேயோ நரவாட அடிக்குது, எங்கேயோ நரவாட அடிக்குது, இங்கதான் அடிக்குது.
வெறும் பெரும்பி நாத்தமா தான் அடிக்குதுங்க.
ஏதோ இந்த பக்கம் தான் போகுது. சிசியா, நான் யார் என்று தெரிகிறதா?
சொன்னால் தெரியும்.
இந்த கைலகிரி மலையிலே இருக்கக்கூடிய புருசாலி மிருகம்.
ஓ, புருஷாலி மிருகம்
புருசாலி மிருகம் என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி?
மனித கண்ணுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேன்.
சரி சரி.
ஆனால் மனிதர்களை கண்டால் அப்படியே விழுங்கி விடுவேன்.
ஓ, அப்படியே முழுங்கி விடுவீங்க.
இருந்தாலும் நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன?
ஒன்னானப்பட்ட கைலகிரி நாதருக்கு தினந்தோறும் பூஜை செய்வதே என்னுடைய வேலை.
சரி சரி
அந்த ஈசனையே தினந்தோறும் நினைப்பதே என்னுடைய வேலை.
சரி.
இருந்தாலும் எங்கேயோ நரவாட அடிக்குது.
நொரவாடை இல்லைங்க, நரவாடை.
நரவாடடா, உன்னையும் முழுங்கிருவோம் பாத்துக்கா.
அது ஆகாது.
எங்கேயோ இந்த பக்கம் தான் அடிக்குது. பாக்குற யாருன்னு
ஆ
பேசு
சாமி முருகேசன் புருஷாலி முருகமே அப்படி
சாமி. விசாலம் மிருகமே, கோபப்பட வேண்டாம்.
என்ன என்னது? மானிட கண்ணுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேன்.
ஆ
மானிடர்களை அப்படியே விழுங்கி விடுவேன்.
ஆ
இந்த நர மானிடனுக்கு மட்டும் நான் எப்படி தெரிகிறேன்
ஆ
குருசாலி மிருகமே, கோபம் பட வேண்டாம்.
சொல்லு. யாரா நீ?
நானே
என்ன எப்படி தெரியும் உனக்கு?
கிடு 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 கிடு.
குருசாலி மிருகமே,
எந்த ஒரு மாடி நான் கண்ணுக்கும் நான் தெரிய மாட்டேன். உன் கண்ணுக்கு மட்டும் நான் தெரியறேன்னா யாரு நீ? உன்னுடைய குலவர்க்கம் என்ன?
இப்ப பசியா இருந்துச்சுன்னா இவர் அப்படியே சாப்பிடுவீங்களா இல்லை கை கால் தனி பண்ணிட்டா?
குலவருக்கம் என்ன தெரியுமா?
அக்கக்கெல்லாம் பிச்சுலாம் திங்க மாட்டேன்.
ஆ
அவனுக்கு வலிக்காம இருக்கிறதுக்கு லபக்குன்னு முழுங்கிருவேன்.
ஆமாம் ஆமாம், அங்கே பிய்ய மூத்திரம் இருக்குது.
அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டேன்.
இந்தா சாப்பிடு.
தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி.
குருசாலி மிருகமே, என்னுடைய குலவர்க்கம் என்ன தெரியுமா?
என்ன?
பாண்டவர்கள் குலத்திலே பிறந்திட்ட என்னுடைய பெயரோ வெற்றி மதகிரி பீமச்சேனன்.
சரி. மதகிரி பீமச்சேனன் இருக்கட்டும்.
உண்மைதான்.
இங்க தேடி வந்த செய்தி
செய்தி என்ன தெரியுமா?
என்ன?
என் தந்தை மாண்டு மடிந்து சொர்க்கபதி சேராமல் இருக்கின்றார்.
சரி.
அதற்காக ஒரு ஏகத்தை உருவாக்குகிறோம்.
சரி.
அதனால அந்த ஏகத்துக்கு நீங்க வர வேண்டும்.
என்னது? நீங்கள் செய்யக்கூடிய யாகத்திற்கு நான் வர வேண்டுமா?
உண்மைதான்.
உன் யாகத்திற்கு நான் வருவதாக இருந்தால் உன்னை கொன்று முழுகி விடுவேன். ஏதோ என்னை நாடி வந்து விட்டாய்.
உண்மைதான்.
உனக்காக நான் ஒன்று செய்கிறேன்.
நல்ல காரியம், நல்ல காரியம்.
ஒரே ஒரு நல்ல காரியம் செய்கிறேன்.
எப்படி?
இதோ என் கரம் இருக்கிறது அல்லவா, இதை தட்டி விட்டு நீ உன்னுடைய இந்திரபிரசவத்துக்கு ஓட வேண்டும்.
சரி.
நீ இந்திரபிரசம் போறதுக்குள்ள நான் உன்னை புடிச்சிட்டேன்னா நான் முழுங்கி சாப்பிட்டுருவேன்.
சரி.
நீ இந்திரபிரசம் போயிட்டு வச்சுக்கோ, உன் யாகத்துக்கு நான் வருவேன்.
அப்படியா?
ஆமா,
அப்படி ஆகட்டும் சுவாமி, அப்படி ஆகட்டும்.
முடிஞ்சா தட்டிட்டு ஓடிப்பாரு பாப்போம்.
பொறுமை
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா போற்றி, சம்போ மகாதேவா போற்றி.
ஓடு ஓடு ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே.
ஐயோ சிவபெருமானே, ஓம் நமச்சிவாயா போற்றி, சம்போ மகாதேவா போற்றி. ஓம் நமச்சிவாய சம்போ மகாதேவா. ஓம் நமச்சிவாய சம்போ மகாதேவா. ஓம் நமச்சிவாய. முடிகிறான்.
போய் வா, போய் வா.
ஓம்.
யாரு
ஒரு கை பிடிச்ச, ஒரு கை பிடிச்ச, ஒரு கை பிடிச்ச.
நிறுத்து.
நிறுத்து நிறுத்து புருஷா மிருகமே, நான் சகாதேவ மேய்க்கிறேன்.
நிறுத்து. சரி.
எங்க அண்ணன் எங்களுக்கு சொந்தம்.
என்னது?
எங்க அண்ணன் எங்களுக்கு சொந்தம்.
ஒருபோது முடியாது. அவன் ஒரு காலம் தான் இன்னொரு வருஷத்துல வச்சிருக்கிறோம், மறுகால காட்டுல வச்சிருக்கிறோம்.
மறுகால அது முடியாது, ஒரு போது முடியாது.
ஒருபோது முடியாது.
எங்க அண்ணன், எங்க அண்ணன் எனக்கு தான் சொந்தம்.
எனக்கு அவன் தான் சொந்தம். எனக்குத்தான் சொந்தம்,
எனக்கு தான் சொந்தம்.
எனக்குத்தான் சொந்தம்.
ஆ
இருக்கட்டும். உங்க அண்ணன் தர்மராஜா இருக்கார்ல, அவரையே கூப்பிடு, நியாயம் சொல்லட்டும்.
அண்ணா தர்மலிங்கம், ஒரு வார்த்தை ஆடிய சபைக்கு வாங்க.
தம்பி சகாதேவா,
புருஷோமிருகமாகப்பட்டது என் அண்ணனாகப்பட்ட பீமசேனையும் உன் தம்பி துரத்தி வந்தது. இந்திரபிரதேசத்தில் ஒரு பாதம், வனத்தில் ஒரு பாதம். அப்ப என் அண்ணன் கூட பிறந்த அண்ணனை நான் விட்டு கொடுக்க முடியுமா?
முடியாது.
எங்க அண்ணன் எனக்கு தான் சொந்தம்.
கிருஷ்ணாளி மிருகமே,
இவன் காட்டிலே ஒரு காலை வைத்துள்ளான், அதனால் இவன் எனக்குத்தான் சொந்தம்.
ஓஹோ, காட்டுல ஒரு காலு,
ஆமா,
இந்திரபிரதேசத்தில் ஒரு கால்.
நாட்டுல ஒரு காலு.
ஆ
நாட்டில் ஒரு காலு.
ஆனா காட்டுல வச்ச கரத்தை நீ பிடிச்சிட்ட, இந்திர புருஷன் நாட்டுல வச்ச கரத்தை சகாதேவன் பிடிச்சிட்டான்.
ஆமா ஆமா
இதுக்கு தீர்ப்பு கூறும்படி என்னை கேட்கிறார்.
ஆமாடா
ஆமா,
தம்பி சகாதேவா,
அண்ணா தர்மலிங்கம்,
இதை வந்து ஒருதலைபட்சமாக நியாயம் பேச இயலாது,
என் பக்கம் தீர்ப்பு சொல்லு.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
எப்படி சாமி?
எனக்குத்தான்.
ரம்பம் கொண்டுட்டு வா.
ஆ ஆ ஆ
ரம்பத்தை இரு பிளவாக பிளந்து ஒரு பிளவு முன்னெடுத்தலும்
அண்ணன் செத்து போடுவார
ஒரு பிளவு, அதுதான் நியாயம், தர்ம நியாயம்.
தர்மலிங்கம்.
ஆமா
தர்மபூபதி அவர்களே,
குருசாலி மிருகமே,
ஆ
உங்கள் தர்மத்தை நான் மெச்சினேன். எப்பொழுது சொந்த தம்பி என்று மாறாமல் இரு பிளவாக பிளந்து ஆளுக்கு பாதியா எடுத்துக்காங்கன்னு சொன்னீங்களோ, அந்த நல்ல மனதை எண்ணி உங்க பூஜைக்கு நான் ஒப்புக்கொள்கிறேன் சுவாமி.
ஆ ஆ
எங்களுடைய யாகத்திற்கு இருந்து யாகத்தை முடிச்சு கொடுத்துட்டு போறீங்க.
நான் வருகிறேன், முழுவதுமாக முடித்துவிட்டு செல்கிறேன்.
பேஸ் அப்படி ஆகட்டும் தம்பி.
அண்ணா, காட்டில் வாரக்கூடிய காண்டாமிருக சமம்.
ஆமா,
இது போல நம்ம தந்தை பாண்டு மகாராஜனுக்கு உதவுறன்னு சொல்லுது.
உதவி செய்கிறது வாஸ்தவம்.
ஆனா நம்ம தந்தை சொர்க்கம் சேர வேண்டும்.
ஆகட்டும், வாருங்கள் போகலாம்.
ஆகட்டும். இவர் என்ன செய்வது? பிடிச்சு எருக்கணத்தால் கட்டி வைக்கிறேன்.
இப்போது பிடித்து கட்டுங்கள். கட்டி வைங்க. ஆமா,
பாப்பா போலாம்.
ஆனால் கேளுங்க சபையர்களே,
ஆ
பகவான் பார்த்தார்,
ஆ
இந்த ராட்சச யாகம் செய்யணும்னா
ஆ
மலர் சிம்மாசனம் சோடித்து தர்மராஜாவை அமர வைக்கணும்.
ஆமா.
ராஜ ராஜாக்களுக்கெல்லாம் நிருபம் எழுதணும்.
ஆ
அஸ்தாபுரம், தர்மாபுரம், பீமாபுரம், அத்திமாபுரம் 55 நாட்டுக்கு நிருபத்தை எழுதணும்.
ஆ ஆ ஆ லிகிதம் எழுத வேணும்.
ராசுசாகத்துக்கு வந்து கலந்துக்குங்க.
ஆமாம், நம்ம இந்திரபட்ச தவிர மற்ற நாட்டுக்கு லிகிதம்.
அப்ப நிருபத்தை எழுதணும். ஆமா, லிகிதம் எழுதணும்.
சாமி.
அப்போ வரக்கூடிய அரசரை நகுலன் சகாதேவன் உபசரித்து
ஆ ஆ ஆ எங்களுக்கு என்ன வேலை? அப்புறம் அதான வேலை.
சிம்மாசனம் அளித்து வரக்கூடிய அரசரை அமர வைக்கணும்.
சரி, அமர வைக்கணும்.
அப்போ பகவான் சொன்னார்,
ஆ
யாகசாலை அமைக்கணும் இல்ல, இந்த யாகசாலைக்கு தங்க பணமரம் வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
யாகசாலை அமைப்பதற்கு தங்க பணமரம் வேணும்.
ஆ நம்ம தந்தை சொற்கள் என்ன தங்க பனைமரம்.
தங்க பணம் வேணும்.
அவர் ஐயோ சாமி, எங்க எங்க இருக்குது?
அப்ப சாமி தங்க பணமரம் எங்க இருக்கிறது?
ஆ
இது என்ன நடக்கிற காரியமா என்று பகவானை கேட்டார்.
கேட்க எப்படி?
அப்ப பகவான் சொன்னார், நான் ராமனாக பிறந்தேன்.
ஆ
ராம அவதாரத்திலே ராவணாதி சம்காரம் செய்யும் பொழுது பாதாளோகத்துல பார்த்தேன் தங்க பணமரம்.
ஆ ஆ அடாடா, எங்கேயில?
லங்கையில பாதாளோகத்துல பீம மகன் கடோர்கஜனை அழைத்து அங்கே லங்கைக்கு அனுப்பு.
சரி சாமி. ஆ ஆ ஆ அனுப்பு.
அவன் போய் தங்க பணமரம் கொண்டு வரட்டும்.
அவன் சரியான பராக்கிசாலி, தூக்கி தோல் மேல வச்சுட்டு வந்துடுவான்.
வாஸ்தவம், தங்க பணமரம் கொண்டு வரட்டும்.
ஆ ஆ
பீமனை அனுப்பி புருஷாலி மிருகத்தை கொண்டு வர சொல்லுங்கள் அப்படி என்று பகவான் கட்டளையிட்டார்.
ஆ புதுசாலி வரைக்கும் வந்துருச்சு.
இப்போ பகவான் என்ற கட்டளைப்படி 54 நாட்டு அரசர்களுக்கும் நிருபம் அனுப்பிவிட்டோம்.
ஆ அனுப்பி விட்டோம்.
கடோர்கஜன் தங்க பணமரத்துக்கு போனவன் வந்து கொண்டிருக்கான்.
வந்து கொண்டே இருக்கிறாரு.
இப்பொழுது பீமனோ புருஷாலி மிருகத்தை கொண்டு வந்து விட்டார்.
கொண்டு வந்து விட்டார்.
அதனால் இதோ நகுல சகாதேவன் வரக்கூடிய அரசருக்கெல்லாம் மதிப்பு மரியாதை கொடுத்து ஆங்காங்கே சிம்மாசனம் வைத்து வரக்கூடிய அமர வைத்துக் கொண்டிருக்கார்.
ஆ ம் அவருக்கு மரியாதை செய்கிறோம்.
ஆமா, இன்னும் யாரோ ராஜராஜாக்கள் வருவார் போல் இருக்கிறது, பார்க்கலாம் அப்படி என்று பாண்டவர் வரக்கூடிய அரசரை அமர வைத்து இதோ சபை அலங்காரம் செய்கின்ற பொழுது அஸ்தாபுரத்தை ஆளக்கூடிய வணங்காமுடி சேகரன் துரியோதனன் சபைக்கு தற்பார் மன்ற விஷயம் சொன்னார்.
சரி சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வருவதா.